ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. காடை வாங்கினேன், மட்டன் வாங்கியிருக்கிறேன். மட்டன் காடை 65 பொரிச்சு மட்டன் கிரேவி பண்ணலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காடை கழுவியாச்சு, சறுக்கு விட்டுக்கலாம். தான் மசாலா ஏறும். நான் இப்போ முழுசாக போட்டு பொரிக்க போகிறேன், முழு காடையாக. தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் 65 மசாலா ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, நச்சீரகம் தூள், மிளகு ஒரு ஸ்பூனு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு எலுமிச்சைப்பழம் சாறு, தயிர், நான் கலர் பவுடர் சேர்க்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க.
தேவையான அளவு உப்பு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன். ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜரில் வச்சுப்போம். வாங்க மட்டன் செய்யலாம். மட்டன் கிரேவி அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். சட்டி சூடு வரட்டும். 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு கொஞ்சோண்டு பட்டை. எண்ணெய் சூடு வந்தோன்னே போட்டுக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் என் மெத்தடில் தான் நான் செய்வேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனோன்னே தக்காளி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், மட்டன் மசாலா 2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், பச்சை மிளகா போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். தயிர் ஊற்றிக்கலாம். கழுவி வச்ச மட்டனை போட்டுக்கலாம். மல்லி புதினா போட்டுக்கலாம். எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். நான் அரை எலுமிச்சை பழம் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஊற்றிக்கிங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே மட்டனில் தண்ணி விடும், அதனால் அளவு பார்த்து ஊற்றிக்கிங்க. குக்கர் மூடி போட்டுக்கலாம். ஒரு 5 விசில் விடணும். காடை பரட்டி வச்சுருந்தோம்ல, அதை பொரிச்சிக்கலாம். கடாய் சூடு வந்தோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகணும்னா காடை எடுத்து போட்டுக்கலாம். வெது வெதுப்பான சூட்டில் போடுங்க, அப்போ தான் மசாலா கரையாது. காடையை போட்டோன்னே கிண்ட வேணாம், கொஞ்சம் மசாலா பிரியாமல் இருக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் வேகட்டும். நல்லா பரட்டி பரட்டி விட்டு போச்சிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். கறி வந்துடுச்சு. மல்லி புதினா போட்டுக்கலாம் கடைசியாக. காடை பொரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், காடை ரெடி ஆகிடுச்சு, பார்க்கலாம். காடை 65, mutton gravy, white rice. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.